Erode மற்றும் திருப்பூர் மாவட்ட தென்னைசார் பொருட்கள் உற்பத்தியாளர்கள் சங்கம் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட தென்னைசார் பொருட்கள் உற்பத்தியாளர்கள் சங்கம் குழு கூட்டம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை காங்கேயம் சாலையில் அமைந்துள்ள அம்மன் காட்டேஜில் நடைபெற்றது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட தென்னைசார் பொருட்கள் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனசேகரன், செயலாளர் சதாசிவம், பொருளாளர் செந்தில்குமார் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு தேங்காய் நார் C E O doctor Kannan, auditor Selvaraj, S I D B I Erode கிளை மேலாளர் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சோலார் அமைத்திட அரசு மானியம் ஐம்பது சதவீதம் அளிக்க வேண்டும், தீ விபத்து காப்பீடு மானியம் ஐம்பது சதவீதம் அரசு வழங்க வேண்டும், கயிறு உற்பத்தியாளர்களுக்கு விசைத்தறி போன்று மின் மானியம் வழங்கிட வேண்டும், ஜிஎஸ்டி வரைமுறைப்படுத்த வேண்டும், உற்பத்தி பொருட்களை இருப்பு வைக்க தாலுகா வாரியாக தானிய கிடங்கு அரசு முழு மானியத்துடன் ஏற்படுத்தி தர வேண்டும், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கயிறு சார்ந்த தொழில் செய்பவர்கள் அனைவரும் மத்திய அரசின் கயிறு போர்டு அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகள் அடங்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து Federation of Tamil Nadu State Coir Association தலைவர் பூச்சாமி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் சங்க துணைத் தலைவர் சண்முகம் நன்றியுரை ஆற்றினார். மேலும் தொழிலுக்கு தேவையான ஜிஎஸ்டி மற்றும் தணிக்கை தொழில் கடன், சோலார் பற்றிய விளக்கங்கள் மற்றும் உபகரணங்கள் கண்காட்சி நடைபெற்றது.